யூத சமயம். பாவத்தால் வந்த பணத்தை பயன்படுத்தாதே. எந்த ஆடவனும் சரி பெண்ணும் சரி தவறான காரியம் எதுவும் செய்யக்கூடாது. வேசி தொழில் செய்து பெற்ற பணத்தையும் நாயை விற்று பெற்ற பணத்தையும் வீட்டிற்கே கொண்டு வராதே. இந்த இரு வருமானங்களையும் யெகோவா மிகவும் வெறுக்கத்தக்கதாக எண்ணுகிறார் என்று கருதுகிறார். வேவச விவரணம் 23:17-18. யூத சமயம். உண்மை பேசு, எடையை குறைக்காதே, பொய் வதந்திகளை பரப்பாதே, பொய்யை கூறி துஷ்டனுக்கு உதவி செய்யாதே. பலர் சேர்ந்து செய்கிறார்கள் என்று கெட்ட காரியம் எதிலும் நீயும் சேர்ந்து கொள்ளாதே. செய்தபின் நியாயம் கிடைக்காமல் செய்ய வேண்டி பொய் சான்று புகழாதே. வெளியேற்றம் 23:1-2. யூத சமயம். லஞ்சம் வாங்குதல் தவறு. லஞ்சம் வாங்காதே, ஏனெனில் லஞ்சம் கொடுத்து வாங்கப்படுவதை பார்ப்பவர் கண்ணும் குருடாகி தர்மாத்மாவின் சொல்லையும் புரட்டு விடுகிறது. வெளியேற்றம் 23:8. யூத சமயம். அடிமையை விடுவி. நீ அடிமை ஒருவனை விலைக்கு வாங்கி இருந்தால் அவன் உன்னிடம் 6 ஆண்டுகள் இருந்து வேலை செய்யட்டும். 7ஆம் ஆண்டு பிறந்ததும் அவனை விடுவித்து அனுப்பிவிடு. வெளியேற்றம் 21:2-3. அவன் மட்டும் உன்னிடம் இருந்தால் அவனை விடுவி. மனைவியோடு அடிமைப்பட்டிருந்தால் கணவன் மனைவி இருவரையுமே விடுவித்து போகச் சொல்லிவிடு. யூத சமயம். வெறுங்கையோடு அனுப்பாதே. நீ உன்னிடம் இருந்த அடிமையை விடுவித்து அனுப்பும்போது அவனை வெறுங்கையோடு போகச் சொல்லாதே. உன்னிடம் உள்ள ஆடு மாடுகள், உன் வீட்டிலுள்ள உணவு தானியம், திராட்சை ரசம் முதலியவைகளையும் கொடுத்து அனுப்பு. உன் பரமேஸ்வரரான யெகோவா உனக்கு வழங்கி உள்ளதற்கு ஏற்ப நீயும் அவனுக்கு உன்னால் இயன்றதை கொடு. வேவச விவரணம் 15:14. யூத சமயம். புவி முழுதும் பரமேஸ்வரன் உடையது. புவி முழுவதும் எனது உடைமை என்றார் யெகோவா. வெளியேற்றம் 19:3-5. நிலத்தை தரிசாக போடு. நீ உன் நிலத்தில் 6 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து உழுது பயிர் செய்து தானியம் விளைவிக்கலாம். ஆனால் 7ஆம் ஆண்டில் அதை தரிசாக போட்டு வைக்க வேண்டும். விளைவில் ஏழை எளியோரின் பங்கு. நீ நிலத்தை பயிர் செய்யாமல் தரிசாக போட்டால் உனது எளிய உற்றார் உறவினர் அதிலிருந்து கிடைக்கும் கிடைப்பதை பெற்று மகிழ்வார்கள். அவர்களுக்கு போக எஞ்சுவதை ஆடு மாடுகளும் பறவைகளும் பொறுக்கி தின்னும். நீ உன்னிடம் உள்ள திராட்சை ரசத்தையும் பிற உணவு பண்டங்களையும் கூட இதே வகையில் பிறருக்கு அளித்து நீயும் உண்ணு. வெளியேற்றம் 23:10-11. யூத சமயம். பழங்கள் பழுத்து குலுங்கும். உன் தோட்டத்தின் மரத்தை ஒரு முறை உலுக்குவதோடு நிறுத்திக்கொள். மரத்தில் எஞ்சி உள்ள பழங்கள் பரதேசிகளுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் பயன்படட்டும். நீ திராட்சை தோட்டத்தில் உன் பங்குக்கு உள்ளதை பறித்து வருகையில் ஒரு பழத்தை கூட விடாமல் பறித்து வந்து விடாதே. பரதேசிகளுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் பயன்பட வேண்டி சில பழங்களை விட்டு வா. வியவஸ்தா விவரணம் 24:19-20. யூத சமயம். உரியவனிடம் நிலத்தை ஒப்படைத்து விடு. ஒவ்வொருவரும் 6 ஆண்டுகளுக்கு தம் வயல்களில் விதை விதைத்து பயிர் விளைவிக்க வேண்டும். 6 ஆண்டுகளில் அவரவர் தம் பங்குகளுக்குள்ள திராட்சையை பறித்து நாட்டின் விளைவை ஒன்று சேர்க்க வேண்டும். 7ஆம் ஆண்டில் யெகோவாவுக்கு நிலத்தை தரிசாக விட்டு அதற்கு ஓய்வு அளிக்க வேண்டும். அதில் எவரும் தம் பங்கில் விதைப்பதாக சொல்லி விதைக்கவோ தன் பங்குக்குள்ள திராட்சையை பறிப்பதாக சொல்லி பறிக்கவோ கூடாது. அறுவடையான வயலில் தானே விளைவதை எவரும் அறுக்கக்கூடாது. ஓய்வு காலத்தில் நிலத்தில் விளைவதிலிருந்தே உன்னிடம் வேலை செய்யும் பணியாட்களுக்கும் நீ கூலி அமர்த்தும் ஆட்களுக்கும் பரதேசிகளுக்கும் கூட தேவையான உணவு கிடைத்துவிடும். அது மட்டுமின்றி உன்னிடமுள்ள கால்நடைகளுக்கும் நாட்டின் எல்லா ஜீவ ஜந்துகளுக்கும் போதுமான உணவும் கிடைத்துவிடும். யூத சமயம். 50ஆம் ஆண்டு பருவம். ஓய்வு ஆண்டுகள் 7 கழிந்ததை அடுத்து வரும் 50ஆம் ஆண்டை நீ புனிதமான ஆண்டு என கருது. நாட்டின் மக்கள் அனைவரிடையிலும் விடுதலையை கருத்தை பரப்பு. அந்த ஆண்டு உங்கள் நாட்டின் பொன் விழா ஆண்டாக கொண்டாடப்படும். அதில் நீங்கள் எல்லோரும் சொந்த நிலத்திற்கும் சொந்த வீட்டிற்கும் திரும்பி வருவீர்கள். அவ்வாண்டில் நீங்கள் உங்கள் நிலங்களில் எதையும் விதைக்கவும் வேண்டாம், தானே விளைவதை அறுக்கவும் வேண்டாம், காய்க்காத திராட்சை கொடிகளை வெட்டவும் வேண்டாம், நிலத்தை விற்க வேண்டாம். ஏற்கனவே விற்ற நிலங்கள் இந்த பொன் விழா வரையில் வாங்கியவர் வசமே இருக்கட்டும். அவ்வாண்டிலிருந்து நிலம் வாங்கியவர் கையிலிருந்து விற்றவர் கைக்கு மாற்றப்படும். லைவ் வியவஸ்தை 25:3-24. யூத சமயம்.
வட்டி வாங்காதே, லாபம் பெற வேண்டாம். உன்னை அண்டியிருக்கும் ஏழை ஒருவனுக்கு நீ பணம் கடன் கொடுத்திருந்தால் அப்பணத்திற்கு வட்டி கடைக்காரனை போல வட்டி வாங்காதே. உன்னிடம் உற்றார் உறவினர் எவரேனும் தான் ஆடையை அடமானம் வைத்திருந்தால் அதை ஒரு நாளுக்கு அதிகமாக உன்னிடம் வைத்திருக்காதே. அவரிடம் இருப்பது இந்த ஒரே ஆடையானால் அவர் இரவில் எதை போர்த்து கொண்டு உறங்குவார்? அவர் இப்போது என்னை கூவி அழைத்து தன் துயரத்தை கூறுவாராயின் என்னால் மக்கள் துயரப்படுவதை காண சகியாதாகையால் நான் அவருக்கு உதவவே செய்வேன். வெளியேற்றம் 22, 25, 27. யூத சமயம் சாபம். தன் தாய் தந்தையரை அலட்சியம் செய்பவன் அழிவான், அவன் அழிவுக்கு எல்லோரும் ஆமென் சொல்லி ஒப்பமளிப்பார்கள். பரதேசிகளுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நியாயம் கிடைக்காது செய்பவன் அழிவான், எல்லோரும் ஆமேன் கூறி அதை ஒத்துக்கொள்வார்கள். கண் தெரியாது தவிக்கும் குருடனுக்கு வழிகாட்டாது அவனை பள்ளத்தில் விழ செய்பவன் அழிவான், அழியட்டும் என்று சொல்லி எல்லோரும் அதை ஆதரிப்பார்கள். மறைந்திருந்து ஒருவனை கொல்பவன் அழிவான், அவன் அழிவதே சரி, ஆமேன் என்று சொல்லி எல்லோரும் அதை ஆதரிப்பார்கள். நிரபராதி ஒருவனை கொலை செய்வதற்காக கை கூலி வாங்குபவன் அழிவான், அவன் அழிவதே சரி என்று ஆமேன் கூறி எல்லோரும் அதை ஒத்துக்கொள்வார்கள். தீய காரியங்கள் செய்பவன் அழிவான், அவன் அழிவதே நியாயம் என்று ஆமென் கூறி எல்லோரும் ஒப்பம் அளிப்பார்கள். வியவஸ்தா விவரணம் 27:14, 25.